தம்பி, நாம் இன்னைக்கு நம்ம யார் சொன்னாலும் பிறர் சொன்னால் நாம் கேட்க மாட்டாங்கம்மா. கேட்போமா கேட்க மாட்டோமா? கேட்க மாட்டோம். சில விஷயம் கேட்கணும். மேக்சிமம் பாருங்கள், நம்ம கேட்காம இருக்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்குன்னு யோசிங்க பார்க்கலாம். ஏன் அடுத்த ஆள் சொன்னால், இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், கபடி சத்தம் போட்டு பாடுன்னு சொல்கிறேன், அப்படி தானே சொல்கிறேனா? கபடியே சத்தம் போட்டு பாடுன்னு சொல்கிறேன். நீ என்ன பண்ண மாட்டாங்க? பாட மாட்டாங்க. விஷயம் ஒன்று நல்லா பிடிச்ச விளையாட்டு, பிடிச்ச கபடி, பிடிச்ச தன்மை, இதை சொன்னால் கேட்க மாட்டாங்களா? ஏன்னா நீ இயற்கையிலே அப்படி நம்ம என்ன சின்ன பிள்ளையில என்ன பண்ணுறோம்? இந்த மனிதன் மட்டும் என்ன பண்ணுறான்? எத்தனை அறிவு கொடுத்துருக்கு? 6 அறிவு கொடுத்துருக்கு. வேறு எதுக்கும் 6 அறிவு கொடுக்கல, நமக்கு மட்டும்தான் சிந்திக்க அறிவு கொடுத்துருக்கு. பறவைகள்லாம் அந்த பிள்ளைகளை அது பாட்டு போக்கில் விட்டுரும். இந்த மனுஷன் மட்டும் என்ன செய்வான்? சின்ன பிள்ளை ஒரு குழந்தை பிறந்து வச்சு என்ன பண்ணுவான்? அது பாட்டு தவழ்ந்து போகும். தவழ்ந்து போகும்போதே தாய் பின்னாடி இருந்து என்ன செய்யாத, அங்கே ஓடாத இங்கே ஓடாதங்க. அது எதெல்லாம் பார்க்குதோ அந்த குழந்தை எங்கெல்லாம் பார்க்குதோ அங்கெல்லாம் போகும். என்ன செய்யும்? போக போகிறோம். எங்கெல்லாம் அந்த குழந்தை இயற்கையாக போக ஆரம்பிச்சதோ அங்கெல்லாம் போகாத போகாதன்னு என்ன பண்ணுறோம்? தடுக்கிறோம். அப்படி தடுக்கிறதுனால அவங்களுடைய உண்மையான உணர்வுக்கு இந்த தாய் முதல்ல என்ன பண்ணுறா? தடை போடுறா. அதனால் அந்த குழந்தை என்ன பண்ணுது? முதல் நாளே கேட்க ஆரம்பிக்காதது கடைசி வரை என்ன செய்ய மாட்டாங்க? வாழ்க்கை ஃபுல்லாக என்ன செய்ய மாட்டாங்க? கேட்க மாட்டாங்க. இப்போ யார் சொல்லியும் யாரும் கேட்க மாட்டாங்கிறது தான் இப்போ இருக்க சூழலில் தத்துவம். அதுக்கான காரணம் பேஸ் இதுதான். நம்ம அடுத்தவங்க உணர்ச்சிக்கு நாம் என்ன பண்ணலை? மரியாதை கொடுக்கலங்கிறது தான் நிஜம். நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்னுடைய என்ன உணர்வையும் மதிக்கிறேன். நான் உங்களுடைய அத்தனை பேருடைய உணர்வை நான் மதிக்கிறேன். ஏன் மதிக்கிறேன்னா, நான் உங்களை மாதிரி இருந்து வந்தவன். நீ இதை ஒரு விஷயத்தை செயல்படுத்த போறேன்னா இதெல்லாம் உன் எண்ணத்தில் வரும்னு எனக்கு தெரியும். நீ கபடி விளையாட வந்திருக்கா, அது ஒரு உன் மனசில் நினைச்சிருக்கு, முழுசாக நினைச்சிருக்கு, பதிஞ்சிருக்கு. இது உன் உணர்வு. உனக்கு விளையாட போகணுங்கிறது உனக்கு உணர்வு. மேட்ச் விளையாட உடனே ப்ராக்டிஸ் பண்ணாலும் மேட்ச் ஆடணும் ஒரு உணர்வு. அதுக்கு நான் மரியாதை கொடுக்கக்கூடிய ஆள். அதுக்கு தான் நிறைய நான் சொன்னேன், இன்ஜுரி வந்துடும், கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போகணும்னு சொல்லி கேட்க மாட்டா. உன்னை டைவெர்ட் பண்ணி விட்றேன், அவ்வளோதான். கொஞ்சம் டைவெர்ட் பண்ணி வேறு ஆசைகளை காட்டி தரேன், புரிஞ்சா? ஆனால் நீ வந்து என்ன கேரக்டர்ல இருந்தாலும் வாரா வருவா, அப்படிதான் உனக்கு பிடிச்சிருக்கு, உன் உணர்ச்சி அது. நான் உன் சைட்லேருந்து பார்ப்பேன், போடுவோம். சின்ன இந்த 15 வயசுல 12 வயசுல போடக்கூடியவன் இருக்கான். அப்போது நீ எதுக்காக போடுறான்? அவன் உணர்ச்சி அது. உன் உணர்வு அங்கே பார்த்து எங்கே பார்த்துருக்கு? கவர்ச்சி. பெண்கள் ரோட்டில் போகிற எல்லா பெண்களை பார்த்தா நம்ம கவர்ச்சி வரும். நாம் எல்லாம் கவர்ச்சி வருதுங்கிறதுக்காக எனக்கு பிடிச்சிருக்குங்கிற ரோட்டில் போகிற பொண்ணை பிடிச்சி நம்ம இழுக்க முடியுமா? இப்போ நமக்கு கட்டுப்பாடு தேவைப்படுது. தேவைப்படுதா இல்லையா? இப்போ மனக்கட்டுப்பாடு ஒன்று நமக்கு என்ன இருக்குது? தேவைப்படுது. அது எப்படி மடை மாற்றுறது?
இங்கே வந்து விளையாட வந்தாச்சு. நான் யாரையாவது இப்போ என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு கஞ்சி அடிச்சிருக்கிறியா, சிகரெட் குடிச்சிருக்கியா, கூலி போடுறியா, இதெல்லாம் கெட்ட பழக்கம் இருக்கா கேட்டிருக்கனா? கேட்கல. ஏன்னா உனக்கு இருக்குன்னு எனக்கு தெரியும். ஏன்னா சமூகமே அப்படி தான் சொல்லுது. ஒரு பேரண்ட்டை வந்து ஒரு பிள்ளையை கபடி விளையாட கொண்டு போகிறான்னா அவங்க கூட போகாதுன்னு சொல்கிற மாதிரி தான் நம்ம நடந்துக்கிறோம். அப்படி தானே நடந்துக்கிறோமா? அப்படியே நடக்கிறோம். ஏன் நடந்துக்கிறோம்? உங்கள் அப்பா கேட்டான்னு சொல்லுவார், ஏய் அவன்லாம் கெட்டக்காரன், தண்ணி அடிப்பான், அங்கே சண்டை அடிப்பான், வம்பு கிழப்பான்னு சொல்கிறாங்களா? அதை நம்ம மாற்ற ரொம்ப சிரமம். புரிஞ்சா? நான் அதை என்ன பண்ணுறேன்னா, உனக்கு அது பிடிச்சிருக்கு வச்சுக்க, உனக்கு இன்னொன்று பிடிச்சிருக்குல்ல, எது பிடிச்சிருக்கு? கபடி பிடிச்சிருக்குல்ல, இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறேன். இதை உனக்கு சொல்லித்தரேன். சொல்லித்தர தர தர உனக்கு உள்ள இந்த சிகரெட்டு குடிக்கணும், பாக்கு போடணுங்கிற உணர்வு என்ன கொஞ்சம் கொஞ்சமாக என்ன அந்த உணர்வு என்ன கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகுது. ஒரு பெண்ணை பார்க்கணுங்கிற உணர்வுலாம் கம்மியாக. எதை பேஸ் பண்ணுறோம்? நம்ம கபடியை பிடிக்கிறோம் காலையில். அதுக்கு நான் அதை தான் என்ன எப்படி வடிவமைச்சிருக்கேன்னா, எங்கள் சுவாமிகள் சொல்லுவாங்க, ஆக்சுவலாக யாரும் யாரும் சொல்லி கேட்க மாட்டாங்க. நீ அப்படி அவன் நீ சொல்கிறத கேட்குறான்னு நினச்சாலே தப்பான கண்டென்ட்டு, நீ அதை என்ன செய்யாத, நினச்சிடாத. அதுக்கு எக்ஸாம்பிள்னு சொன்னாங்க அவங்க. தயானந்த சரஸ்வதி சுவாமிகள் ஹிமாலயஸில் ஒரு ஆசிரமம் ஆரம்பிக்கும் போது 10-50 சீடர், இவனை மாதிரி 50 சீடர் இருந்திருக்காங்க. இவர் ஒரு கீதை கிளாஸ் வைக்கணும், யோகா கிளாஸ் வைக்கணும், கொஞ்சம் காலையில் எத்தனை மணிக்கு எழும்பணும், பூஜை வைக்கணும் அப்படின்னு ஒரு லிஸ்ட் வச்சிருக்காரு. வச்சுட்டு செயல்படுத்திட்டு இருக்காரு. ஆனால் வரக்கூடியவங்களுக்கு அப்படி ஒரு மைண்ட் செட் இருக்குமா? அவங்களுக்கு வேற ஒரு மைண்ட் செட் இருக்கும். கடைசியில் போக போக அவர் சீடர்கள் சொல்லுறது கேட்க மாதிரி வந்துட்டான். பக்குன்னு கன்ஃபியூஸ் ஆகி, இல்லை இல்லை நம்ம வந்த கண்டென்ட் வேறு, நம்ம அதை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அடிப்படையாட்டு அந்த ஆசிரமத்தை அமைச்சு இப்போ நல்லா நடந்துகிட்டு இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கிரவுண்டே நான் அப்படி தான் வடிவமைச்சிருக்கேன். அதே அவருக்கு சேம் பிரின்சிபல் தான். ஏன்னா நீ கபடிக்கு வாரா, உன் மைண்ட் வேறு வேறு இருக்கும், அப்படி தானே? நான் அதை ஒரு நிலைப்படுத்துறேன், ஒரே இடத்த ஃபோக்கஸ் பண்ணுறேன். ஒரே இடத்த ஃபோக்கஸ் பண்ணேன்னா கபடிங்கிறதுல ஃபோக்கஸ் பண்ணுறேன். அதுக்கு காலையில் 4:30 மணி நம்ம எழும்புறோம். எழும்புறோமா? காலையில் 4:30 மணிக்கு எழும்புற உடனே உனக்கு ஒரு வேலை தரேன். என்ன தரேன்? காலையில் வந்த உடனே அங்கே வந்து ஒரு ப்ரேயர் பண்ணிவிட்டு நேராக ஓட ஆரம்பிக்கும். அப்போ என்ன எங்கே போயிடும்? காலையில் வந்த உடனே ஓடணும். ஓடியாச்சு. ஓடின உடனே ஒர்க் அவுட் செய்கிறோம். 2 மணிக்கு ஒர்க் அவுட் செய்கிறோம். உன் மைண்ட் ஃபுல்லாக அதுக்குள்ளே வந்துட்டு ஒர்க் அவுட்டை முடித்த உடனே நம்ம ஒரு சிஸ்டம் வச்சுருக்கேன். இந்த சிஸ்டம் தான் இங்கே செயல்படுது. நேராக என்ன செய்யணும்? எல்லாரும் கோயிலுக்கு வந்து என்ன செய்யணும்? தியானம் பண்ணணும். ஒரு மனசை ஒருநிலைப்படுத்தி தியானம் பண்ணணும். முடிச்சாச்சு. டிஃபன் சாப்பிட்டாச்சு, ஸ்கூலுக்கு போகிறோம், விளையாட போகிறோம், வீட்டுக்கு போகிறோம். போயிட்டு என்ன பண்ணுறோம்? திருப்பி இங்கே வேலை இருந்தால் வேலை செய்யணும். சமையல் வேலை செய்கிறோம். சமையல் வேலை செய்கிறோம் மற்ற சும்மா இருக்கும்போது. அப்போ நம்மளை என்ன பண்ணியிருக்கோம்? ஒரு செயலை என்கரேஜ் பண்ணிகிட்டே இருக்கோம். அப்புறம் ஈவினிங் வரோம். வரோம்ல, வந்தோடனே என்ன பண்ணுறோம்? திருப்பி ஓடுறோம், திருப்பி கேம் ஆடுறோம், ஒர்க் அவுட்லாம் முடிக்கிறோம், சிஸ்டம் எல்லாம் ஸ்ட்ரெச்சிங்லாம் போட்டு முடிக்கிறோம். மறுபடியும் எங்கே போகிறோம்? கோயிலுக்கு போகிறோம், தியானம் பண்ணுறோம், மனசை ஒரு நிலைப்படுத்துகிறோம், போகிறோம், தூங்குறோம். உன் டைமில் இந்த டைமுக்குள்ளே உனக்கு வேறு என்ன சிந்தனைலாம் வருமா? இப்போ நான் நம்ம இந்த கிளப்பு வடிவமைக்கப்பட்ட இந்த கிளப்பு Azhathankarai club வடிவமைக்கப்பட்ட இப்படி தான். நான் இப்படித்தான் சொசைட்டியில் உள்ள அத்தனை கிளப்பையும் வடிவமைக்க நினைக்கிறேன்.
நான் எக்ஸாம்பிளாக இருந்து காட்டுறேன், இந்த கிளப்பை எக்ஸாம்பிளாக வச்சு காட்டுறேன், அவ்வளோதான், சிம்பிள். இந்த கிளப்பை மாதிரி எல்லாரும் வச்சிருந்தாலே போதும். யாரையும் உங்கள் கபடி பிளேயர்னாலே ஒருத்தரையும் குறை சொல்ல மாட்டான். ஏன்னா நீ கெட்டவனே கிடையாது. ஆக்சுவலாக பிறப்பால் கெட்டவன் ஒருத்தரும் கிடையாது. சூழலும் சந்தர்ப்பத்தினால தான் நீ என்ன பண்ணுறா, எந்த செயலும் செய்கிறா. அதை அந்த சூழலையே நான் மாற்றி தான் கொடுக்குறேன். சிம்பிளாக நீ தண்ணி அடிக்காத, சிகரெட்டு பாக்கு போடாத, பெண்களை பற்றி தவறான எண்ணம் இல்லாத ஒரு நல்ல மனிதனாட்டு இந்த இடத்த விட்டு போவான். இதுதான் இந்த இடத்துக்குனுடைய வடிவமைப்பு. அப்படி தான். இதில் சிலவங்களுக்கு இப்போ 500, நான் இன்னைக்கு நேற்று இன்னைக்கு வரைக்கும் ஒரு மாதத்தில் நம்ம போட்டதில் 425 பேர் இன்னும் வந்தாச்சு. 425 பேரில் இங்கே தங்கி இருக்குது 100 பேர் தான். அவங்களுக்கு இது பிடிக்கல, இந்த வடிவமைப்பு பிடிக்கல. எனக்கு வடிவமைப்பு பிடிக்கான்னு தெரியும். ஏன்னா நான் உங்கள் நிலையிலேருந்து பார்ப்போம்ல, நான் உங்கள்கிட்ட வந்துடுவேன். நீ எப்படி வருவான்னு எனக்கு தெரியும். காலைல கிளம்பி வரும்போது எப்படி வருவா, எந்த சிந்தனையில் வருவாங்கன்னு தெரியும் எனக்கு. காலைல வரோம், சாயங்காலம் கிளம்பி வருவான், ஒன்றும் பண்ண மாட்டேன் போயிட்டு. ஆனால் பிடிச்சவனை என்ன வேணாலும் பண்ணலாம். பிடிச்சவனை என்ன வேணாலும் பண்ணாலும், எத்தனை அடி கொடுத்தாலும் தாங்குவான், என்ன சொன்னாலும் தாங்குவான். அவனுக்கு பிடிச்சது எது பிடிச்சிருக்கு? கபடி பிடிச்சிருக்கு. அதுக்கான இப்போ என்ன ஒருத்தனை சின்ன கம்பு குச்சி வச்சு அடித்தேன், அவன் ஒன்றும் சொல்ல, ஏன்னா ஒன்றும் பண்ணல வலிக்கலன்னு சொல்கிறான். ஆனால் விஷயம் வந்துட்டு அவனுக்கு அந்த டெக்னிக் என்ன வந்துட்டு இவ்வளோ தான். இதை வந்து எவ்வளோ ஒரு அன்பாக கொடுக்கணும்னு நினைக்கக்கூடிய ஆள்னா, ஏன்னா ஒரு அதிகாரத்தை பயன்படுத்தி கொடுத்தனா உனக்கு திருப்பி அது என்ன இரிட்டேட் ஆகும். அந்த இடம் என்ன செய்யும்? இரிட்டேட் ஆகும். தண்ணி அடிக்காதானே அடிப்பா. நீ பாக்கு போடாதான்னு சொன்னா என்ன செய்வா? ஏன்னா இது நீ செய்யல, உனக்கு பிறவிலே வடிவமைக்கப்பட்டதில்ல அது. அதை நான் மாற்ற முடியாது, நான் மாற்ற முயற்சி பண்ணவும் இல்லை, அதை முயற்சி பண்ணலை. நீ சக்கரட்டக்கூடிய அதை பார்க்க பிடிக்காத முயற்சி பண்ணலை. அதுக்கு ஆல்டர்னேட்டாக ஒரு வழியை கொடுத்தேன், அவ்வளோதான். அந்த வழி தான் நான் கொடுத்தது. இந்த செயல்பாடு எவ்வளோ அந்த வழி தான். இந்த வழியில் வந்தால் உனக்கு என்ன செய்யும்? ஆட்டோமேட்டிக்காக இதெல்லாம் தாண்டி போயிடும். ஏன்னா நீ ரெண்டு கேம் இங்கே ஒன்றை வச்சு இங்கே ரெண்டு விளையாட்டு சொல்லி ரெண்டே ரெண்டு கேம் ஆட விடுவேன். உன் டெக்னிக்கெல்லாம் உனக்கு வந்த உடனே உனக்கு பிடிச்சிரும். டெக்னிக் கை வந்தோடனே என்ன செய்யும்? பிடிச்சிரும். அப்புறம் ரெண்டு மேட்ச் போகிறான், உன்னை எல்லாரும் கை தட்டுறாங்க, சமூகம் கை தட்டுது. உனக்கு ஊரை பேரை சொல்லி உனக்கு அடையாளத்தை தருது. நீ எங்கே போயிடுவா? மெய் மறந்து என்ன செய்வா? இன்னும் கபடி ஆடன்னு வந்துடுவா. இப்படி ஒரு வடிவமைக்கப்பட்ட சமூகத்தை நீங்கள் இந்த எல்லா ஊர்லேருந்து வந்திருக்கீங்களா, கொண்டு போய் சேர்த்துடலாமா? சேர்த்துடலாமா தம்பி? சேர்த்துடலாமா? பாய்.